மெதுவாக கொண்டு போயிடுறான். ஃபஸ்ட்டு கியர்லேயே இறக்கிடுவான். என்னது போத்தலைவா போத்தலைவா போத்தலைவா. லைன் ஓட்டுறவங்களுக்கு தேவையான்னு தெரியாது. நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்குறாங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்க ப்ரோன்னு கேட்குறாங்க. ஆனால் நான் போகிற லோடுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன் வந்து ஒரு 500 ருபீஸ் வந்து நமக்கு கொடுத்துடணும். இந்த பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க, ரோடு இருக்கான்னு தெரியல. எந்த ரோட்லேயும் போட்டுருவானுங்க பில்லை. வண்டிக்குள்ளே ஃபுல்லாக அப்படியே அனலாக கொதிக்குது. கண்டிப்பாக அங்கேயும் ஆஃப் ரோடு இருக்கும், எதுக்கும் தயாராகவே போய்க்குவோம். வணக்கம், நான் உங்கள் எஸ்வி கருப்பு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்க கரும்பு கடையில் தான் இருக்கோம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உடுமலைப்பேட்டைக்கு தான் போக போகிறோம். காய்கறிகளோட தான் ஏற்ற போகிறோம். உடுமலைப்பேட்டைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் வருது நம்ம கரும்பு கடையிலேருந்து. நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எம்டி லோடு தான் அடித்து போக போகிறோம். அங்கே போய் நம்ம வந்து உடுமலைப்பேட்டையில் போய் மார்க்கெட்டில் காய்கறி லோடு தான் ஏற்ற போகிறோம். வாங்க போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பொள்ளாச்சி கிட்ட வந்தாச்சு. நம்ம பொள்ளாச்சி ஊருக்குள்ளே போகிறதில்ல, பொள்ளாச்சி அவுட்ரு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு ரோட் இருக்குது. என்னங்க அந்த ரோடவே காணோம். ஆனால் மேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடை காட்டுது. சரி, நேராக ஊருக்குள்ளே போய் தான் போகணும் போல். பொள்ளாச்சி ரவுண்டான வந்தாச்சு. நேராக உடுமலைப்பேட்டை நேரான்னு போட்டிருக்கு. அப்படியே நம்ம நேராக போயிட வேண்டியதான். இந்த லாரி பின்னாடியே ஓடிடுவோமா? விட்டுருவாங்களா நம்மள? மக்களே, எப்படியோ நம்ம உடுமலைப்பேட்டை வந்து ரீச் ஆயாச்சு. இப்போ மார்க்கெட்டை தேடி போயிட்டுருக்கோம். இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் காட்டுது. சிக்னல் போட்டாங்க, நீங்கள் போங்க. ரெண்டு ரோடுக்கு நடுவில் இருக்கு பாருங்க இந்த பில்டிங்கு. இதுதான் மார்க்கெட்டு. பார்ட்டி எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. அப்படியே ஒரு வாரமாக நிப்பாட்டி கேட்போம். எந்த கடைன்னு தெரியல. இந்த ஒருத்தர் கூட்டு போயிட்டுருக்காரு.
லோடுலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்ன வண்டி வெளியே போகிறதுக்கு தான் வழியே காணோம். எப்படி வெளியே போகிறதுன்னு தெரியல. சுற்றி முன்னாடி பின்னாடி எல்லாம் வண்டியாக நிற்கிது. இவனுங்க எப்போ லோடு ஏற்றி நம்ம கிளம்ப. நம்ம பார்த்தீங்கன்னா லோடு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லோடு ஃபுல்லாக ஏற்றி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, நம்ம மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேட் பாஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் வாங்குவாங்க. இவங்க என்னென்னா புதுசாக 100 ரூபா வாங்குறாங்க. 1.5 வருஷமாக எதாவது வாங்கிட்டு இருக்கேன்றாங்க. என்ன சொல்ல. சரி, நம்ம அப்படியே போய் டீசல் போட்டு இப்படி கிளம்பலாம். இப்படி நேராக போக முடியுமா? மேப் போட்டு பார்ப்போம். நம்ம வந்த வழியே தான் திரும்பி போக முடியும். இதாங்க அந்த மார்க்கெட் என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே போய் தான் லோடு ஏற்றணும். இதான் உடுமலைப்பேட்டை ரவுண்டானம். சென்டரில் பாருங்கள் ஸ்டாச்சுவை, மாடு பிடிக்கிற மாதிரி. ரைட் சைடில் பஸ் ஸ்டாண்டு. சரி, நம்ம அப்படியே கிணத்துக்கடை போக வேண்டியதான். கிணத்துக்கடையில் போயிட்டு கொஞ்சம் காய்கறி லோடு ஏற்றணும். நல்லா சரியான வெயிலுங்க. இது வண்டிக்குள்ளே ஃபுல்லாக அப்படியே அனலாக கொதிக்குது. இங்கே பாருங்கள், இந்தியனில் போடணுமா? வேறு வழி இல்லை, போட்டு தான் ஆகணும். ஏன்னா டீசல் கம்மியாக தான் இருக்குது. நம்ம இங்கேயே போட்டுக்குவோம். நம்ம எப்பயுமே இந்தியனில் போட மாட்டோம். பாரத்து, ஹெச்பி இந்த ரெண்டில் தான் போடுவோம் டீசலு.
அவ்வளோதாங்க, டீசல் போட்டாச்சு. அப்படியே நம்ம கிளம்ப வேண்டிதான். ஆகா, ஹெச்பி இங்கே இருக்குங்க. நம்ம இதை விட்டு போய் இந்தியனில் போட்டோம். சரி விடுங்க, என்ன பண்ணுறது, போட்டாச்சு. நம்ம வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா எம்டியில் வந்து 15 கொடுக்கும். நம்ம லோடோட டன்னோட ஏற்றிட்டு போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு 12 13 அவ்வளோதான் கொடுக்கும். நம்ம தான் அதை மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்டு போகணும். 60லேயே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்டு போனால் மைலேஜ் எடுக்கலாம். எப்படி நேராக தானா? மார்க்கெட்டில் லோடு ஏற்றிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முன்னாடி சீட்டு ஏதோ சொருகி வச்சுருக்காங்க. புதுசாக டோல்கேட்டு வேறு கட்டிகிட்டு இருக்காங்க. எந்த ரோட்லேயும் போட்டுருவானுங்க பில்லை. பாருங்க, இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஓப்பன் பண்ணாத வரைக்கும் இப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட வேண்டியதான். இது என்னது, இதுக்கு என்ன போட்டிருக்கு? தோஸ்திற்கு நிகர் தோஸ்து மட்டுமே. அட பாவிகளா, என் ஃப்ரெண்டு தோஸ்து தாங்க வச்சுருக்கா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் 2-3 மாதத்துக்கு ஒரு டைம் ஷோரூமுக்கு போயிட்டு 7000 8000 பில்லு போட்டுட்ருக்கான். எல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க, தோஸ்தை பற்றி தெரியாது. இங்கே பாருங்க எப்படி அட்டி போட்டிருக்காங்கன்னு. ஃபுல்லாக லோடு இருக்குது. இதுக்கு மேலே நம்ம அங்கே போய் ஒரு 30 மூட்டை கிட்ட ஏற்றணும். வண்டி டயரில் ஏதோ சவுண்டு வந்துட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக கல்லாக தான் இருக்குது. இந்த கல் எடுக்கிறதுக்கு நம்மள்ட்ட ஒரு மிஷின் இருக்குது. மிஷின்னா மிஷின் கிடையாது, கம்பி. இதை தூக்கி வீசிடுவோம். மேலா பாருங்க, லைன் ஓட்டுறவங்களுக்கு தேவையான்னு தெரியாது, ஆனால் லோக்கலில் ஓட்டுறவங்க, மார்க்கெட்டில் ஓட்டுறவங்களுக்குலாம் இந்த கொக்கி வந்து தேவைப்படும். அதனால் அந்த கொக்கியை வாங்கி வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு இப்படி கல் எடுக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகும். பாருங்க, ஈஸியாக வந்துடும். ஏன் இந்த கொக்கி வேணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம அட்டி போடும்போது நம்ம இதை கையில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த கல் எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். பெரிய பெரிய கல்லால் இருக்குது. இது பாருங்கள், நம்ம டயர் வெடித்து இது அப்படியே மேலே கொண்டு போய் இடித்து நம்மளுக்கு அந்த பெட்ரோல் பம்ப் இருக்குல்ல, இந்த பம்பு வந்து அப்படியே முட்டிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் கம்பியை விட்டு வளைச்சி இதை எடுத்துட்டேன். அதையும் மாற்றணும்.
அவ்வளோதாங்க. இந்த சைடு கொஞ்சம் அதிகமாக இல்லை. அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம். முன்னாடி டயர் ஃபுல்லாக மொழுக்கட்டின்னு இருக்குது. நல்லா வலுவலுன்னு இருக்குது டயரு. முன்னாடி கிரிப்பு போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 டயர்கிட்ட வந்து நம்ம மாட்டணும். இல்லைங்க, இங்கே கல் எடுக்கிறதுக்கு உண்டான வேலையே இருக்காது. ஏன்னா டயர் அந்த மாதிரி. அவ்வளோதாங்க. இதாங்க நம்ம லோடு. இருங்க மேலே ஏறி காட்டுறேன். ஃபுல்லாக மிளகா, பயிறு, வெண்டை, அவரைக்காய், சொரக்காய், பூசணிக்காய் எல்லாம் அக்கா அக்கான்னு வருது. அவ்வளோதான். நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான். சரி, நம்ம அப்படியே கிளம்புவோம். நம்ம இப்போ கிணத்துக்கடவு மார்க்கெட்டு போய் ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டருக்கு. அரை மணி நேரத்தில் போய் நம்ம அங்கே லோடு ஏற்றிட்டு நம்ம அப்படியே உக்கடம் மார்க்கெட்டு கிளம்புவோம். நம்ம பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டவுனுக்குள்ளே போகாமல் இப்படி சுற்றி வர பார்த்தோம். இந்த பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. ரோடு இருக்கான்னு தெரியல. யார்ட்டாச்சும் கேட்டு போவோம். இன்னும் இது ஓப்பன் பண்ணலை. ரோடு இருக்குது, ஆனால் ரோட்டில் ஒருத்தரையும் காணோம். யாருக்கிட்டங்க போய் கேட்க? இங்கே லவ் ஜோடிஸ் தான் நிற்கிறாங்க, இவங்கள்ட்டையும் கேட்க முடியாது. இந்தா வராங்க வராங்க வராங்க. போத்தலைவா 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 போகிறாங்க. வண்டிலாம் போகுது. போயிடுறா, மெதுவாக கொண்டு போயிடுறா. ஃபஸ்ட்டு கியர்லேயே இறக்கிடுவோம். இங்கே பாருங்க, அங்கே 2 பேர் கடலை போட்டுட்ருக்காங்க. பேசாமல் நம்ம வந்து பொள்ளாச்சி ரோட்லேயே வந்திருக்கலாம். நம்ம வந்த வழியே வந்திருந்தோம்னா போயிருக்கலாம் சல்லுன்னு. இந்த வழியில் போக சொல்கிறாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் மிச்சம் பண்ணுறதுக்கு நம்ம எந்த மாதிரி ரோட்டில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஏற்கனவே டயர் மோசமாக இருக்குது. இப்படியே தான் போகணும் மெயின் ரோடு வர வரைக்கும். தார் ரோடு வர வரைக்கும் நம்ம இப்படியே தான் போகணும். அந்த அக்கா குறுகுறுன்னு என்னையே பார்க்குறாங்க அந்த வண்டியிலேருந்து.
Main road வந்துருச்சு. இங்கே மட்டும் தான் இருக்குமா இல்லை இந்த ரோடு முடிகிற இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த பொள்ளாச்சி ரோட்லேருந்து நம்ம ஊருக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் தான் காட்டுச்சு ரூட்டு மேப்பில். ஆனால் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கட்டிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு தான் போய் சேரும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு இந்த மாதிரி இடம் இருக்கும், ஆஃப் ரோடு. கண்டிப்பாக அங்கேயும் ஆஃப் ரோடு இருக்கும். எதுக்குன்னு தயாராகவே போய்க்குவோம். எல்லாம் வடக்கு நண்பர்கள் தான். மக்களே, இந்த ரோட்டில் வந்ததே வேஸ்ட்டு. நம்ம அதுக்கு பொள்ளாச்சி போயே வந்திருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இதோட வந்து இந்த ரோடு கட் ஆகுது, ஊருக்குள்ளே போய் தான் போகிற மாதிரி இருக்குன்றாங்க. அதனால் தயவுசெய்து வரவங்க இந்த மேப் காட்டுற வழியை பார்த்து வராதிங்க. கடைசியில் திரும்பவும் நம்ம அந்த ஊருக்குள்ளேயே தான் போய் வரணும். நீங்கள் பொள்ளாச்சி போயே வாங்க. இன்னும் அந்த ரோடுலாம் சரியாகலை, சரியானதுக்கப்புறம் வாங்க. இன்னும் ரெடி பண்ணலை. கிணத்து கடவு மார்க்கெட்டு வந்தாச்சு. இப்போ இங்கே பாதி லோடு ஏற்றிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான் உக்கடத்துக்கு. இன்றைக்கி லேட்டுங்க. ஆனால் நம்ம எப்பயுமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணிக்கெலாம் ஏற்றிட்டு நம்ம கிளம்பிடுவோம். இன்றைக்கி நம்ம உடுமலைப்பேட்டை போயிட்டு வந்தனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மக்களே, எல்லா லோடையும் ஏற்றியாச்சு. நம்ம உக்கடத்தில் கொண்டு போய் இறக்கிறது தான் பாக்கி. வாங்க அப்படியே போவோம். உக்கடம் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. டே பவன்
गाड़ी आया
காடி இதே
उसमें वो आया मसला लाया तो कुछ है तुम्हारे पास? कुछ है? लाओ।
எம்டிஏ. அவ்வளோதான் மக்களே, லோடெல்லாம் இறக்கியாச்சு. நம்ம இப்போ வந்து வண்டி நிப்பாட்டுற இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இறக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ரைட் எடுக்கணும். ஓகே, நம்ம இப்போ போய் நம்ம வண்டி நிப்பாட்டுற இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கேட்டுட்டு இருந்தீங்க, அதை பற்றி நான் அங்கே போனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுற இடத்துக்கு வந்தாச்சு.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்குறாங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்க ப்ரோன்னு கேட்குறாங்க. லைனுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட்டாக ஓட்டி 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 அப்படியே வந்து ஒரு ஒரு டிரைவராக பழக்கத்தை பிடிச்சி அவங்க மூலியமாக வந்து நம்ம அட்மின்ட்ட வந்து பேசி செஞ்சு நம்ம வந்து அந்த குரூப்பில் வந்து ஆட் ஆகணும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்பரை கொண்டு போய் நம்ம அவங்கள்ட்ட அட்மின்ட்ட பேசி இந்த நம்பரை ஆட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் நம்ம ஒன்று பண்ணலாம், நம்ம வந்து புதுசாக வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்கலாம். அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வர வாட்ஸ்அப் குரூப்பில் வர அந்த லிங்க்கும் ஒரு ஒரு குரூப்பில் மெசேஜ் போடுவாங்கள்ல, லோடுக்கு உண்டான மெசேஜ், அந்த மெசேஜை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுற அந்த குரூப்லேயே வந்து நான் அதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். அந்த மெசேஜை பார்த்து நீங்கள் வந்து லோடு எடுத்துக்கலாம். ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா அந்த லோடு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் நிற்கும். ஏன்னா அந்த குரூப்பில் எடுத்துருவாங்க திடீர்னு. நம்ம குரூப்பில் அந்த மெசேஜை போட்ட உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே கால் பண்ணி நீங்கள் அந்த லோடை எடுத்துக்கலாம். நம்ம குரூப்பில் லோடுக்கு உண்டான மெசேஜை நம்ம போடும்போதே அது கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கீழே அட்டாச் பண்ணி தான் போடுவேன். அதை நீங்கள் பார்த்து அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து லோடு எடுத்து நீங்கள் போய்க்கலாம். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நீங்கள் வந்து லோடு எடுத்து நீங்கள் வந்து அதில் வந்து அட்வான்ஸ் நீங்கள் வாங்கி அந்த லோடு அன்லோடிங் பண்ணி ரிசிப்ட் போட்டதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் வரது ஃபுல்லாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரிசிப்ட் பேலன்ஸ் வரலன்னு சொல்லி என்ன எதுவும் கேட்கக்கூடாது. நான் வந்து ஜஸ்ட் அந்த மெசேஜை உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். நம்ம அந்த குரூப்பில் வந்து நம்ம உங்களை சேர்த்து விடவும் முடியாது. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சாலே என்னையும் ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபார்வர்ட் பண்ணுற லோடை நீங்கள் எடுத்து நீங்கள் தாராளமாக ஓட்டிக்கலாம். ஆனால் லோடு நீங்கள் நம்பி எடுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரிசிப்ட் பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட் அட்வான்ஸ்லேருந்து நீங்கள் ஃபுல்லாக அவர்கிட்டே வந்து பேசி வாங்கிக்கலாம். நான் ஜஸ்ட் அந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறேன், அதுக்காக தான் அந்த குரூப் ஓப்பன் பண்ணுறேன். மற்றபடி வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்தாலும் நான் அதில் வந்து நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் ஏதோ லோடு வந்தால் நீங்கள் எடுத்து நீங்கள் ஓட்டிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி உங்களுக்கும் வேறு குரூப்பில் எதுவும் லோடு வந்துட்டு இருந்துச்சுன்னா நீங்களும் அதை எடுத்து நீங்கள் இதில் வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம், மற்றவங்களுக்காச்சும் கொஞ்சம் உதவும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேறு யாராச்சும் லோடு போடும்போது அதில் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் போட்டு லோடு இருக்குன்னு சொல்லி உங்களை கூட்டு போய் வேற எங்கேயாச்சும் காட்டுக்குள்ளே வச்சு உங்களை அடித்து பிடுங்கி காசெல்லாம் பிடுங்கி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதனால் பார்த்து லொக்கேஷன் போடும்போது, அதாவது லோடு போட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் கிளம்பும்போது லொக்கேஷன் பார்த்து போங்க. அந்த லொக்கேஷன் வந்து காட்டுக்குள்ளே இருக்கா இல்லை சிட்டிக்குள்ளே இருக்கான்றதை நல்லா செக் பண்ணிட்டு பார்த்துட்டு போங்க. ஏன்னு சொல்கிறேன்னா உங்கள் சேஃப்டிக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நான் அவங்களும் நம்பர் அட்டாச் பண்ணி எனக்கு தெரியாதுல்ல, அந்த நம்பரை வந்து நானும் அந்த குரூப்பில் ஆட் பண்ணி நம்மளும் லோடு போட்டு ஓட்டிகிட்டு இருப்போம். திடீர்னு அவங்க வந்து ஏதோ லோடு போகிறேன்னு சொல்லி நீங்கள் அதை எடுத்து நீங்கள் போய் நீங்கள் லாக் ஆகிடக்கூடாது. அதுக்கு தான் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஆனால் நான் போகிற லோடுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன் வந்து ஒரு 500 ருபீஸ் வந்து நமக்கு கொடுத்துடணும். சும்மா சொன்னாங்க, யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணா, காமெடிக்கு தான் சொன்னேன். இதெல்லாம் நம்ம வந்து லோடு போட்டோம்னா தாராளமாக நீங்கள் எடுத்து ஓட்டலாம். ஒத்த ரூபா கூட நம்ம வந்து கமிஷன்னு கேட்க மாட்டோம். மற்றவங்க யாரும் இந்த குரூப்பில் லோடு போட்டாலும் அவங்களுக்கும் கமிஷன் நீங்கள் கொடுக்காதீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்டில் வந்து உங்களோட ஃபோன் நம்பரும் என்ன வண்டி ஓட்டுறீங்கன்னு சொல்லி அதை வந்து அட்டாச் பண்ணிடுங்க கமெண்டில்.
எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்தந்த நம்பரை ஃபுல்லாக நம்ம வந்து அந்தந்த நம்பர் ஃபுல்லாக நம்ம எடுத்து நம்ம வந்து அந்த குரூப்பில் நான் ஆட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து மெசேஜும் லிங்க்கும் குரூப்போட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் லோடுக்கு உண்டான மெசேஜும் நான் வந்து அதில் போடுறேன். நீங்கள் தாராளமாக லோடு எடுத்து ஓட்டலாம். ஓகேங்க, நான் அப்படியே கிளம்புறேன். எனக்கு லேட் ஆயிடுச்சு, நானும் வீட்டுக்கு போகணும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். பாய்.